பசங்க போற ஸ்கூல் பஸ்ஸுக்குள்ள ஒரு பேய் வரும். என்ன நடக்கும்னா, பசங்க ஸ்கூல் பஸ்ல போய்கிட்டு இருக்கப்ப திடீர்னு எல்லா பக்கமும் இடி விழுந்து இருட்டாகிரும். கொஞ்ச நேரத்துல எல்லாரும் பஸ்ஸை விட்டு இறங்கின பிறகுதான் தெரியும், டெய்லி ஒரு பையன் காணாம போயிருப்பான். என்ன நடந்துச்சுன்னா, அந்த பஸ்ஸு போய் பஸ்ஸுல வந்து ஏதாவது ஒரு பையனை தூக்கிட்டு போயிடும். இப்படி நடந்துகிட்டு இருக்கப்போ அந்த பஸ் டிரைவரு ஒரு பையனுக்கு ஒரு மந்திர ஜாடியையும் ஒரு மந்திரத்தையும் சொல்லி கொடுக்குறாரு. பஸ்ஸில் ஏறி அவன் உட்கார்ந்ததும் பேய் வருது. அவன் மந்திரத்தை உச்சரிச்சோனே அந்த பேய் அந்த கண்ணாடி ஜாடிக்குள்ள போய் அடைஞ்சிருது. அவனும் கண்ணாடி ஜாடிக்குள்ள இருக்கிற பேய அப்படியே ஆத்துக்குள்ள விட்டுறான். இப்படி ஆத்துக்குள்ள கிடக்கிறது ரொம்ப வருஷமா அப்படியே உள்ளேயே இருக்கு. குளிக்கிறதுக்காக மணி ஆத்து பக்கம் போறான். நீச்சல் அடிச்சு போறான். அவன் நீந்திக்கிட்டு இருக்கப்ப ஒரு அழகான பாட்டில் கிடைக்குது. அது ரொம்ப அழகா இருக்குன்னு வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறான்.
கண்ணாடி ஜாடி அழகா இருக்கு, ஆனா தூசியா இருக்கு. அப்புறமா கிளீன் பண்ணுவோம்.
வீட்லயும் கொண்டு போய் வச்சிடுறான். கொஞ்ச நேரத்துல அவனோட பொண்ணு புக் எடுக்கிறப்போ தெரியாம அதை தட்டி விட்டு கீழே விழ வச்சிடுறா. கீழே விழுந்ததும் ஒரே புகை மூட்டமா ஆயிடுச்சு. அவ அந்த சத்தத்தையும் புகையும் பார்த்து பயந்து வீட்டை விட்டு வெளியில போயிடுறா. இப்போ அந்த வீட்டையே முறிச்சிட்டு பாட்டிலுக்குள்ள இருந்து பல வருஷமா கிடந்த ரத்த காட்டேரி வெளியில வர்றா.
பசி பசி, அகோர பசி. பல வருஷமா உள்ள இருந்தேன், இப்பதான் வெளியில வந்திருக்கேன். பழி வாங்கணும், பசிய தீக்கணும்.
இப்போ அவ ஊருக்குள்ள போறா. ஒரே சத்தம், குழந்தைங்க சத்தம். ஏற்கனவே பசியில இருந்த அவ வாய திறக்க உள்ள இருந்த ஒவ்வொரு குழந்தைகளா அவ வாய்க்குள்ள போக ஆரம்பிச்சாங்க. பொழுது சாயந்தரம் ஆகுது. இப்பயும் பசியிலேயே அலையிறா. ஆடு மாடு சத்தம். அங்க போனா ஒரு ஆடு மாடு தொழுவம் இருக்கு. அங்க நிறைய ஆடு மாடுகள் இருக்கு. அதையும் அவ விட்டு வைக்கல.
இப்போ நிறைய சாப்பிட்ட அவ தாகமா இருக்கா. என்ன செய்யன்னு தெரியாம தண்ணிய தேடி அலையிறா. அப்பதான் ஊர் எல்லையில ஒரு ஆறு இருக்கிறத பாக்குறா. சந்தோஷப்படுறா. அங்க இருந்த தண்ணி முழுசையும் அவளே குடிச்சிடுறா. ஆத்துல இப்போ தண்ணியே இல்லாம வறண்டு போய் கிடக்கு. இப்படி மக்களும் இல்லாம தண்ணியும் இல்லாம அந்த ஊர்ல ஊர் மக்கள் எண்ணிக்கையே ரொம்ப குறைவா இருக்கு. அப்பதான் அந்த ஊர் வழியா ஒரு முனிவர் வராரு. அவர் இந்த ஊர் எல்லையில காலடி எடுத்து வச்சதும் அவருக்கு ஏதோ ஒண்ணு தோணுது. அந்த ஊர்ல நடந்த எல்லா அமானுஷ்யமும் காட்டேரி பண்ண வேலையும் அவர் கண்ணு முன்னாடி தெரியுது. அவரு அந்த ஊர் மக்கள் கிட்ட போறாரு. ஊர் மக்களும் ரொம்ப வருத்தத்துல இருக்கிறாங்க. அவங்க கிட்ட சொல்றாரு,
எனக்கு எல்லாம் புரியுது. உலகின் கடவுள் சிவன் தான். அவரை கும்பிடுங்க.
சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் சிவன் வழிபாடுக்கு தேவையான எல்லாத்தையும் ஏற்பாடு பண்றாங்க. ஊர் மத்தியில பூஜை நடக்குது. எல்லாரும் பூஜையில கலந்துக்கிட்டு சிவனை வழிபடுறாங்க.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய.
அப்போ சிரிக்கிற சத்தம் கேக்குது. என்னன்னு பார்த்தா ஆகாச வழியா ரத்த காட்டேரி வர்றா.
உன்னை அழிக்க சிவன் வருவாரு.
யாரு இந்த சின்ன சிலையில இருந்து வருவா? ஹா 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 ஹா.
சொல்லி அவ சிவனோட சிலை மேல காலை வைக்க போக பறந்து போய் கீழே விழுந்தா. என்னன்னு பார்த்தா சிவபெருமான் வந்து காட்சி அளிச்சாரு. கோபமான அவ சிவனுக்கு எதிர் சக்திகளை அனுப்ப அந்த எதிர் சக்தி சிவனை ஒண்ணுமே செய்யாம மறைஞ்சு போயிடுது. அவ அப்பையும் விடல, தூக்கி எறிய சிவன் அதை தடுத்து நிறுத்தினாரு. இப்போ அவ சிவனை அடிக்கிறதுக்காக ஓடி வர்றா. அப்போ சிவபெருமான் தன்னோட சூலாயுதத்தை எறிகிறாரு. அது அவ மேல பட்டு அவ கீழே விழுறா.
நான் ரொம்ப வருஷமா அடப்பட்டுட்டு இருந்தேன். அதான் இப்படி பண்றேன். நான் பேய், அதான் இப்படி பண்றேன்.
கவலை கொள்ளாதே.
தன்னோட ஒளிக்கற்றைகளை அவ மேல அனுப்ப அவ இப்போ சாதாரண பொண்ணா மாறுறா. அவ வயித்துக்குள்ள போன எல்லாம் திரும்ப வருது.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
யார் தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு திருந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.